காரணத்தினால அந்த இப்லீஸ சைத்தானை வந்து அல்லாஹ் வந்து காட்டுறான். அவன் வந்து கெடுக்க பாக்குறான். எப்படி என்ன இப்ராஹிமே என்ன என்ன மாதிரி வாசகத்தை சொல்லி கெடுத்தான், அதுக்கு வந்து ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு ஒண்ணும் இல்ல. ஆனா சைத்தான கல்லை விட்டு எரிஞ்சு விரட்டினாங்கன்னு இருக்கிறது. அப்ப அவனுக்கு ஒரு ஸ்டைல்ல கெடுத்திருப்பான். அது என்ன வார்த்தை வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஏப்பா அந்த தள்ளாத சொன்ன தேவையா, இப்படி பிள்ளைய கொண்டு இறக்க போறியா, உனக்கு மூளை இருக்கா, புத்தி இருக்கா, அப்படி இப்படி ஏதாவது சொல்லியிருக்கலாம். இனிமே போயிட்டா இனிமே புள்ள உனக்கு கிடைக்குமா, இப்பவே புள்ள போடுற வயசுலாம் தாண்டிட்ட, இப்படி ஏதோ ஒண்ணு சொல்லி அவன் சைத்தான் என்ன செய்யறான், இறை கட்டளையை செய்வதிலிருந்து அவரை தடுக்க முயற்சிக்கிறான். போ சைத்தானை என்று அவர் சின்ன கற்களை எடுத்து வீசி எறிந்து விட்டு போகிறார். மீண்டும் மீண்டும் ஒரு தடவை தடுக்கிறான், மீண்டும் மறுபடி எரிகிறார், மீண்டும் தடுக்கிறான், மீண்டும் எரிகிறார். இப்படி மூன்று தடவை எரிந்து விட்டு அப்பந்தான் அறுக்கிற இடத்துக்கு அவர் செல்கிறார். இன்றைக்கு எந்த இடத்துல அவர் சைத்தானை விரட்டுவதற்காக எரிந்தாரோ அந்த இடத்துல நாம போய் எரிந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் இந்த ஸ்தூபி மாதிரி கட்டிருப்பாங்க, அதான் சைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சைத்தான் இல்ல, அந்த இடத்தில் அவர் எரிஞ்சதுக்கு ஒரு அடையாளம் அது. சைத்தான் அந்த இடத்துல தான் இருக்கான், நமக்குள்ளே இருக்கிறான், எல்லா இடத்திலையும் இருக்கிறான். அப்ப சைத்தான்ங்கிறவன் வந்து சைத்தானுங்கிற நம்பர் அதிகம், மலக்குகள் மாதிரி அவனுடைய எண்ணிக்கையை வந்து அளவிட முடியாத அளவுக்கு இருக்கிறது. அதனால சைத்தான்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயே சைத்தான் இருந்து கொண்டுதான் இருக்கிறான். அப்ப நம்ம எந்த சைத்தானை எரிகிறோம்? அங்க சைத்தானை பார்க்காமல் இருந்தும் கூட மார்க் என்ன சொல்லுது? அந்த மாமனிதர், அந்த மகான், அந்த தியாகி எப்படி சைத்தானை கண்ட பிறகு சைத்தான் அவரை வழிகெடுக்க முயற்சித்த பொழுது கல்லை எறிந்து வீசி விரட்டிவிட்டு அவர் அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்து முடிக்க புறப்பட்டாரோ அப்படி நாங்களும் புறப்படுவோம். இந்த ஒரு சங்கற்பம் எடுப்பதற்கு தான் எரிகிறோம். இதை சிம்பாலிக்காக உணர்த்துவதற்காக நம்ம எரிகிறோம். நம்ம சைத்தானை பார்க்கல. அந்த கல்லை எரியும் போது என்ன என்ன நினைத்து எரிகிறோம்? இறைவா, இப்ராஹிம் நபியை சைத்தான் உன் பாதையை விட்டு தடுக்க முயன்றது போல எங்களையும் தடுக்க முயன்றால் இப்ராஹிம் நபி எப்படி அதை வென்றெடுத்தார்களோ, ஜெயித்தார்களோ, அவனை விரட்டினார்களோ, அந்த மாதிரி நாங்களும் விரட்டி வெற்றி பெறுவோம். அதற்குரிய மன வலிமையை தா அல்லான்னு சொல்லி கேட்கிற விதமாகத்தான் அந்த சைத்தானை கல்லெறிகிறோம். பார்ப்பதற்கு ஒரு மூட நம்பிக்கை போல கூட நமக்கு தோன்றலாம். அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த மகான் அவருடைய தியாகத்திற்கு நீங்க நினைவு கூறணும், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று பதிவு செய்யப்படணும். ஒரு வரலாறு என்றால் அந்த வரலாற்று புஸ்தகத்தை படிக்கும் போதுதான் யாவும் வரும். சில வரலாற்று புத்தகங்களை யாரும் படிக்கவே மாட்டார்கள். இந்த இந்த வரலாறு மறக்கவே கூடாது. எப்ப மறக்காம இருக்கு? ஒவ்வொருத்தரும் அதை செஞ்சு காட்டுமே மறக்காது. இப்ப சைத்தான் கல்லை எறியும் போதெல்லாம் நமக்கு எது மற எது மறக்காது? இந்த மாமனிதர் வந்து எப்படி சைத்தானை ஜெயிச்சார் என்பது நமக்கு மறக்காது. இந்த சம்பவம் நிழலாடும். அப்ப இந்த அல்லாஹ் என்ன செய்யறான்னா, வரலாற்று ஏடுகளில் எழுதினால் பத்தாது, அவருடைய தியாகங்களை செயல் வடிவம் கொடுத்து கொண்டு இருந்தால்தான் அந்த தியாகம் வரலாற்றிலிருந்து மறக்கப்படாமல் இருக்கும், ஒவ்வொருவருக்கும் தெரிந்ததாக இருக்கும் என்பதற்காக வேண்டி அவருடைய தியாகத்தை மெச்சி அல்லாஹ் என்ன பண்றான்? நீ சைத்தானை பார்க்கிறியோ பார்க்கலையோ, எரி கல்ல அவர் மாதிரி எரி, அவர் மாதிரி அந்த தியாகத்தை நினைவு கூறு என்கிற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இப்ராஹிம் நபியுடைய தியாகத்திற்கு அவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கிறான். அடுத்து என்ன நடக்கிறது? அவர் அந்த சைத்தானை கடந்து போகிறார். கடந்து போன உடனே அப்ப அறுக்க வேண்டிய நேரம் வந்துருது. அப்ப அறுக்க வேண்டிய நேரம் வந்தோடனே என்ன செய்யறாங்க? அம்மா அஸ்லமா தல்லஹூலில் ஜபீன், அவரை அறுப்பதற்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு அவரை வந்து அறுப்பதற்கு இவர் தயாரான பொழுது நாதைனாஹு ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே என்று நாம் அழைத்தோம். உடனே சில ஆளுக்கு என்ன செய்வாங்க, அதுக்கு பெரிய ஸ்டோரி கதையெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. என்ன கதை இது? ஒவ்வொரு பெருநாள்லையும் நீங்க எல்லா பள்ளி வாசல்லையும் இந்த கதை கட்டுக்கதை கேட்கலாம். இப்ராஹிம் நபி கத்தி எடுத்தாங்களாம், நல்ல கூர்மையா தீட்டினாங்களாம், தீட்டி மகன் வந்து கழுத்துல வைக்கிறாங்களாம், அறுக்க மாட்டாங்களாம். அது கோபத்துல இந்த கத்தியை பத்தி ஒரு பாறையில் அடிக்கிறாங்களா, பாறை ரெண்டா போச்சான். அவ்வளவு கூர்மையா இருந்தும் அந்த கத்தி அறுக்கல, அறுக்க போனாங்க அறுக்கல, அறுக்க போனாங்க அறுக்கல என்றெல்லாம் ஒரு கதையை விடுவார்கள். அப்படி எல்லாம் நடக்கவே இல்லை. அவர் கீழே தள்ளி அறுக்கிறதுக்கு ரெடியான உடனே நல்லா நினைச்சிட்டான், நாதைனாஹு, அவரை நாம் கூப்பிட்டு விட்டோம். ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே சத்தக்த ருயா, கண்ட கனவை மெய்ப்பத்தி விட்டீர். இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி தருவோம். டெஸ்ட் மாதிரி வைக்குவோம், அழிக்கிற மாதிரி தெரியும், கஷ்டம் மாதிரி தெரியும். நீ நின்று தாக்குப்பிடித்தால் என்னுடைய உதவி எப்படி வரும்னு சொல்ல இயலாது. அதான் இதுக்கு அர்த்தம். அப்ப அல்லாஹ் விடக்கூடிய அந்த கட்டளைகள் வந்து மேலோட்டமா பார்க்கும் பொழுது நமக்கு கஷ்டம் மாதிரி தெரியும். அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு கஷ்டம் தரமாட்டான். அவன் இந்த சோதனை நமக்கு வைக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக இதை விட ஒரு சிறந்த ஒரு உதவியை அவன் தருவான் என்கிற நம்பிக்கையோடு அவர் அறுக்க போறாரு. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? நிறுத்து, கனவை மெய்ப்பற்றி விட்டாய், இது போதும், உனக்கு உரிய கூலிய புள்ளைய பலி கொடுத்தால் அதுக்கு என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலியை உனக்கு தந்து விட்டேன். பெரிய ஒரு ஆட்டை அவருக்கு நாம் என்ன செஞ்சோம், அதுக்கு பகரமாக கொடுத்தோம். இது அரு. பெரிய ஒரு ஆட்டை கொடுத்து இந்த ஆட்டை அறுத்து விடுவாயாக, முடிஞ்சிச்சு கதைன்னு சொல்லி அல்லாஹ் வந்து அவருடைய தியாகத்தை மெச்சும் விதமாக இந்த ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க செய்கிறான். இப்ப கூட நம்ம என்ன பண்றோம்? ஹஜ்ஜிக்கு போனவர்கள் பலரும், ஹஜ்ஜிக்கு போகாத மக்களும், வசதி படைத்தவர்கள், நடுத்தர வர்க்கத்தினரும் இன்றைக்கு ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து குர்பானி கொடுத்து தாங்களும் உண்டு ஏழைகளுக்கு விநியோகிக்கிறார்களே. இந்த ஒரு சுன்னத்து தரக்குனா அலைஹி பில் ஆகிரீன், பின்வரக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கும் இதை ஒரு வழிமுறையாக நாம் விட்டு வைத்தோம். அப்ப இருந்து தொடருது. அது அல்லாஹ் விட்டேங்கிறான், அது இன்னைக்கு அதுக்கு அழிவே கிடையாது. பல்லாயிரம் ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் என்றைக்கு அந்த ஆட்டை அறுத்து பழகிட்டார்களோ அந்த கட்டத்தில் அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது எவ்வளவு எதுக்கு நம்ம பண்றோம்? இந்த ஆட்டுடைய ரத்தம் அல்லாஹ்வுக்கு தேவை என்பதற்கா?
இந்த ஆட்டினுடைய மாட்டினுடைய இறைச்சி அல்லாஹ்வுக்கு தேவை என்பதற்கா? அல்லது இந்த ஆட்டை அறுத்தா தான் வந்து அதை அதனுடைய தோள்கள்லாம் அல்லாஹ்வுக்கு பள்ளிவாசல்ல கொடுக்கறதுக்காக வேண்டியா? இல்ல, அல்லாஹ்வே குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுகிறான். நான் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, இந்த நீங்கள் அந்த குர்பானி அறுக்கிறீர்களே அந்த அதனுடைய மாமிசங்களோ அதனுடைய ரத்தங்களோ அல்லாஹ்வை அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமுள்ள இறை அச்சம்தான் அவனை அடையும். அப்ப இந்த நம்ம குர்பானி கொடுப்பதுல கூட என்ன நோக்கம் இல்ல, அதை வந்து ஏதோ ஒரு அல்லாஹ்வுக்கு தேவை பாவம் அவன் ஏதோ கஷ்டம் ஆசைப்பட்டு கேட்கறான் அப்படிங்கிறதுக்காக நம்ம குர்பானி கொடுக்கிறோம் இல்ல. இந்த இறைச்சி இந்த ரத்தம் இதெல்லாம் தேவையே கிடையாது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை சித்தாந்தமே இதுதான். இதுக்கு மாத்திரம் இல்லை, நம்ம நோன்பு வைக்கிறோம், பசியா இருக்கிறோம், பட்னியா இருக்கிறோம், தண்ணி தாகமா இருக்கிறோம், எதுக்காக வேண்டி? அல்லாட்ட தண்ணி தட்டுப்பாடா போச்சு, எல்லாரும் கொஞ்சம் தண்ணியை மிச்சப்படுத்துங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டியா? அல்லாவுடைய கஜானாவுல உணவுல பத்தாம இருக்குது, ஒரு மாசத்துக்கு பட்டினியா கிடங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டியா? இல்ல. வேற எதுக்காக வேண்டி? மல்லம் ஏதா கவுல சூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐயதா தாமஹு வ ஷராபஹு. ஒருத்தன் தீய செயல்களையும் தீய பேச்சுகளையும் விட்டு விலகவில்லை என்று சொன்னால் அவன் பசியாக இருப்பதாலோ தாகத்தில் இருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அப்ப இந்த பசி தாகம் என்ப இருக்கிறதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. இது எதுக்காக நான் உனக்கு ஆக்கியிருக்கிறேன்? நீ வந்து தீய செயல்களில் இருந்து விடுபட வேண்டும், தீய பேச்சுக்களில் இருந்து உன்னை காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த குர்பானிக்கு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இறைச்சிக்காக வேண்டி உண்டாக்குனதல்ல இந்த பெருநாள், ரத்தத்திற்காக உண்டாக்குனதல்ல இந்த பெருநாள். வேற எதுக்காக வேண்டி? இந்த தியாகம், இப்ராஹிம் நபி செய்த தியாகத்தை நானும் செய்வேன். அப்படி ஒரு நிலை வந்தால், தியாகம் செய்யக்கூடிய ஒரு சோதனை எனக்கு வைக்கப்பட்டால், என்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்க வேண்டிய நிலை வந்தால், இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி அதை தன் மகனாக இருந்தால் கூட பலியிட அல்லாஹ்வுடைய கட்டளை அதுவாக இருந்தால் நான் பலியிட தயார் என்று முன்வந்தார்களோ அதே மாதிரி நானும் வருவேன் என்பதை உணர்த்துவதற்கு தான் அந்த குர்பானி. அல்லாஹ், நான் ஆட்டை மட்டும் கொடுக்கல, இந்த ஆடு கொடுப்பது ஒரு அடையாளம். எதுக்கு அடையாளம்? என்னிடத்துல இரையச்சம் இருக்கு என்பதை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளம். நீ என்ன கட்டளை இட்டாலும் அதையெல்லாம் செய்து முடிப்பேன் என்பதை இப்ராஹிம் நபி அவர்களுடைய வழிமுறையில் நான் வந்து அதை ஒப்புக்கொள்றேன், உறுதிமொழி தர்றேன், வாக்குமூலம் தர்றேன் என்பதற்காக வேண்டி இந்த தியாகத்தையும் நாம் என்ன செய்யறோம், நினைவு கூறுகிறோம். அப்ப இந்த ஹஜ் பெருநாளுடைய சம்பவங்கள் இப்ராஹிம் நபியை ஒட்டியே வரக்கூடிய சம்பவங்களை பார்க்கிறோம். எல்லாமே ஒரு தியாகத்து தியாகத்தினுடைய உச்சகட்டமாக இருப்பதை பார்க்கிறோம். இப்ராஹிம் நபி அவர்கள் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஒரு கொடுமையான ஒரு மன்னனுக்கு மத்தியிலே போய் சொல்கிறார்கள். அப்ப இருந்தே அந்த தியாகம், இதெல்லாம் வந்து இந்த ஹஜ் பெருநாளை ஒட்டி உள்ள தியாகம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது? அந்த குழந்தைய அந்த இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி அவர்கள் அறுக்கப்படாமல் காப்பாற்றப்பட்டு அதுக்கப்புறம் ஆட்டை அறுத்த பிறகு அடுத்த அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு கட்டளை வருகிறது. என்ன கட்டளை? இப்ராஹிமே, எதுக்கு உங்களை குடியமர்த்தின தெரியுமா?
எதுக்கு? முதல் முதல் எழுப்பப்பட்ட ஆலயம் அங்க இருக்கிறது. அந்த ஆலயத்தை எழுப்பணும், அங்க ஊர் உண்டாகணும். அந்த ஊரு அந்த ஊர்ல என்ன செய்யணும்? அந்த முதல் ஆலயம் புனர் நிர்மாணம் செய்யப்பட வேண்டும். அந்த வேலையை நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய காபத்துல்லாவை முதல் ஆலயம் அல்லாஹ் சொல்றான், இன்ன அவ்வள பைத்தின் உலியல் இன்னாஸ் லல்லதீ பி பக்கா. பக்காவில, பக்கானா மக்காவுக்கு பக்கான்னு பேரு, பக்காவில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆலயம் தான் முதன் முதலில் அல்லாஹுவை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஆலயம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய அந்த ஆலயம் நாளடைவிலே சிதிலமடைந்து அந்த இடம் மாத்திரம் இருக்கிறது. அந்த இடத்துல தந்தையும் மகனுமாக சேர்ந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அதை கட்டடத்தை கட்டி முடிங்க அல்லாஹ் ஆணையிடுகிறான். அதன் அடிப்படையிலே தந்தையும் மகனுமாக சேர்ந்து அந்த ஆலயத்தை எழுப்புகிறார்கள். எப்படிப்பட்ட ஆலயம்? ஒரு ஏகத்துவத்தை உலகத்துக்கு சொல்வதற்காக முதலில் எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம். அதே மாதிரியான உணர்வோடு அல்லாஹ்வை வணங்குறதுக்கு மாத்திரம் மறுபடியும் புனர் நிர்மாணம் செய்யப்படுகிறது. இது ஏற்போ இப்ராஹிமுல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில், இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் சேர்ந்து அந்த கட்டிடத்தின் அடித்தள அடித்தளத்திலிருந்து ஒசத்தி கொண்டு வரும் பொழுது ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடமிருந்து இதை ஒப்புக்கொள்வாயாக, இன்னக அந்த சமியுல் அலீம், நீதான் செவியுறுபவன் அனைத்தையும் அறிந்தவன் என்று சொல்லி இப்ராஹிம் நபி அவர்களும் அவருடைய மகன் அவர்களும் சேர்ந்து பிரார்த்தனை செய்து அந்த ஆலயத்தை என்ன செய்யறாங்க, எழுப்புகிறார்கள். இன்றைக்கு அல்லாத மெச்சுற விதமாக ஒரு ஆலயத்தை போய் சுத்துங்கிறான். அந்த ஆலயத்தை சுத்துவது அதுக்கு முந்தி கிடையாது, அதுக்கு முந்தி ஆலயம் தான் இருந்துச்சு. இந்த ஆலயம் என்பது இப்ராஹிம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய ஒரு ஆலயம் அங்க இருந்தது. அந்த ஆலயத்துக்குள்ள போய் தொழுது கொண்டிருந்தார்கள், அது நடந்ததே தவிர அந்த ஆலயத்தையே சுத்தி வரணும் என்று சொல்வது, அந்த ஆலயத்துக்குன்னு மெனக்கெட்டு போய் பயணம் பண்ணி போய் அங்க போய் வழிபாடு நடத்த வேண்டும் என்பதெல்லாம் இப்ராஹிம் நபி காலத்துக்கு முன்னாடி இருந்தது இல்லை. இப்ராஹிம் நபி தான் வஅஸின் ஃபின்னாசி பில் ஹஜ், மக்களுக்காக ஹஜ் செய்ய அழைப்பு கொடுப்பீராக என்று அல்லாஹ் உத்தரவு போடுகிறான். அந்த ரெண்டு மனிதர்கள் கட்டிய காரணத்தினால், தந்தையும் மகனும் அந்த தியாகிகளால் கட்டப்பட்ட ஆலயமாக இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் என்ன சொல்றான், எல்லாம் இங்க வா, உலகமே இங்க வா, இந்த ஆலயத்தை வந்து முதன் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தை வந்து சுத்திட்டு போ, இங்க தொழுதுட்டு போ, இந்த இடத்துல வந்து நின்று அல்லாஹ் வேண்டிட்டு போ, பல தியாகத்தினுடைய சின்னங்கள் அங்க அமைந்திருக்கிறதே, இங்க வந்து உன்னுடைய வேண்டுதலை வைத்து விட்டு போ என்று சொல்லி அல்லாஹ் வந்து இப்ப நம்ம ஹஜ் செய்யறோமே, அதுல அந்த காபத்துல்லாவு கூட அவருடைய உழைப்புல உண்டானதுதான், அவருடைய தியாகத்துல உண்டானதுதான். அப்ப அப்படி ஒரு ஒரு வரலாற்றையும் அல்லாஹ் இணைஞ்சிருக்கிறான், ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த எல்லா அந்த இப்ராஹிம் நபி அவர்களுடைய வரலாற்றை அடிப்படையாக மையமாக கொண்டுதான் ஹஜ்ஜுடைய எல்லா கிரியைகளும் அனைத்து கிரியைகளும் அமைந்திருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்படிப்பட்ட இப்ராஹிம் நபி அவர்களுடைய தியாகத்தை புரிந்து கொள்வதுதான் ஹஜ்ஜி பெருநாளுடைய தத்துவம். அதே நேரத்தில் இன்னும் சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் நபி நினைவு கூறுகிற சரியான முறை எது? இவ்வளவு தியாகமும் செய்தார்கள். இவ்வளவும் தியாகமும் செய்த இப்ராஹிம் நபி அவர்களிடமிருந்து நாம பெற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்கள் இருக்கிறது. என்ன பாடம் தெரியுமா? அந்த